அனைவருக்கும் வணக்கம். இன்று Dec28, 2024. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 100 ரூபாய் 10 பைசாவாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று ஒரு கிராமிற்கு 10 பைசாவும் 10 கிராமிற்கு 1 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் 100 ரூபாயாகவும் 10 கிராம் 1000 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை 1,00,000 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 24 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு 16 ரூபாயும் 8 கிராமிற்கு 128 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 7,784 ரூபாயாகவும் 8 கிராம் 62,272 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 77,840 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 22 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 22 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு 15 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 120 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 7,135 ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் 57,080 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 71,350 ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.